சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். நவம்பர் 24 2024. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று நவம்பர் 24 1859. படிவளர்ச்சி தினம் நவம்பர் 24ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று நவம்பர் 24 1639. ஜெரிமையா ஹோரோக்ஸ் என்பவர் முதன் முதலாக வெள்ளிக்கோள் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் செல்வதை 1639ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி கண்டறிந்தார். இன்று நவம்பர் 24 1969. சந்திரனுக்குச் சென்ற அப்பல்லோ 12 விண்கலம் மூன்று விண்வெளி வீரர்களுடன் பசிபிக் கடலில் பாதுகாப்பாக 1969ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி இறங்கியது. இன்று நவம்பர் 24 1961. இந்திய எழுத்தாளர் அருந்ததி ராய் 1961ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி மேகாலயாவின் தலைநகர் சில்லாங்கில் பிறந்தார். இன்று நவம்பர் 24 1899. சுதந்திரப் போராட்ட வீரர் பண்டிட் ஹீராலால் சாஸ்திரி 1899ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஜாப்னர் என்ற இடத்தில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.